அண்ணாமலை அவர்கள் 24 தேர்தலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி இருக்காது, 24 தேர்தலுக்கு பிறகு அதிமுக இருக்காது, திமுக மட்டும் இருக்கும். அது ஏன் இருக்குது? இந்த கள்ள காதல், அவங்க சொல்லுவாங்கல்ல கள்ள காதல் கூட்டணி. தலைவாசல் வெளியே வர்றதில்லை, கொல்லவாசல் வெளியே வர்றது. எல்லாரும் தூங்கினவரும் கதவை திறந்து விட்டுறது. ரஷ்யாவில் ஏற்பட்ட வெடிப்பு என் நிலத்தில் ஏற்பட்டால் என்று சிந்திக்காத தலைவனை தூக்கி திரிகிற நீ, உன் ஓட்டு எனக்கு எதுக்கு? போட்டா போடு, போலேன்னா போ. ஆனால் நான் உன்னோடு பிறந்து விட்டேன், அதற்காக நான் போராடுகிறேன். என் தலைவன் எனக்கு கற்பித்தான் நம்ம இனத்திற்கென்று ஒரு வரலாறு கிடையாது, இலக்கிய சான்றுகள் தான். பெருவுடையார் கோயில் என் பாட்டன் அருண்மொழி ஆண்டான் காட்டுகிறது. கல்லணை எங்கள் பாட்டன் கரிகாலன் ஆண்டான் காட்டுகிறது. சிலப்பதிகாரம் இல்லை என்றால் பாண்டியன் நெடுஞ்செழியன் எங்களை ஆண்டான் தெரியாது. எங்கள் மூதாட்டி கண்ணகி பெருமாட்டி வந்து அரசவையிலே கால் சிலம்பை உடைத்து நீதியை நிலைநாட்டினாள் என்ற காப்பிய சான்றே பாண்டிய நெடுஞ்செழியன் மதுரை ஆண்டான். அவ்வளவு. சேரன் செங்குட்டுவன் கல்லெடுத்து வந்து என் பாட்டிக்கு கண்ணகிக்கு கோயில் கட்டினான். அதே சிலப்பதிகார இலக்கிய சான்று. வரலாறு இல்லை. வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள். ஆனால் அம்பேத்கர் சொல்கிறார், நிராகரிக்கப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாறை தாங்களே எழுதுவார்கள் என்று சொல்கிறார். எழுதுவதற்கே எம்மின மக்களே, உங்கள் பிள்ளைகள் எழுந்து ஓடி வருகிறோம். அடர்த்தியான காட்டுக்குள் ஒரு இருளில் என் தலைவன் என்னிடத்தில் சொன்னது, நமக்கென்று வரலாறு இல்லை, ஆனால் ஒரு இனம் தன் விடுதலைக்காக போராடி செத்தது என்கிற வரலாறாவது இனி வரட்டும் என்று. அப்படித்தான் இந்த பிள்ளைகள் எங்கள் இனத்தின் உரிமையை மீட்க காக்க, என் நிலத்தின் வளத்தை பாதுகாக்க, என்னரும் தம்பி தங்கைகளின் எதிர்காலத்தை பாதுகாக்க நாங்கள் கத்தி கத்தி செத்தோம் என்ற வரலாறாவது இந்த நிலத்தில் பதிவாகட்டும். உன் மீது அக்கறை கொண்டு பேசுகிற ஒரு அரசியல் தலைமையை சொல், ஒரு தலைமையை சொல். 10 ஆண்டுகள் இந்த நாட்டை ஆண்ட ஐயா மோடி இந்த நிலத்திலே ரோடு ஷோ ஒரு காட்சி தான் நடத்துகிறார். நான் 10 ஆண்டுகளில் இவ்வளவு நல்லது செய்தேன். 80 விழுக்காடு தான் கல்வி கற்றிருந்தார்கள் என் நாட்டில் மக்கள். அதை 100 விழுக்காடாக உயர்த்த, கல்வி அறிவுற்ற நாடாக உயர்த்த நான் முயற்சித்தேன். 28 கோடி மக்கள் இரவு உணவில்லாமல் உறங்கச் சென்றார்கள். அவர்கள் பசியை போக்க நான் பாடுபட்டேன். பச்சிளம் குழந்தைகள் பசியோடு படுக்கச் சென்றார்கள். அதை தடுக்க போராடினேன். மின் உற்பத்தி இல்லாமல் எதுவும் இல்லை, மின்சாரம் இல்லாமல். அந்த மின் உற்பத்தியில் தன்னிறைவடைந்து தடையற்ற மின்சாரம் என் தேசத்தின் குடிகளுக்கு கிடைக்க பாடுபட்டேன்.
பயணிக்க நல்ல பாதை கொடுக்க முயற்சித்தேன். உலக உயிர்களின் உயிராகாரம் இருக்கிற நீரை விற்பனை செய்யக்கூடாது என்று தடுத்தேன். என் குடிகளுக்கு தூய குடிநீரை விநியோகித்தேன். பாலுக்களாத குழந்தை, கல்விக்கு இயங்காத மாணவன், வேலைக்கலையாத இளைஞன், இதுதான் என் கனவு இந்தியா என்ற அடிமை தேசத்தில் இந்த புரட்சிகர முழக்கத்தை முன்வைத்தான் பகத்சிங். அந்த முழக்கத்திற்கு தேவையில்லாத நிலையை உருவாக்கினேன். கல்விக்கு இயங்காத மாணவர்களை, பாலுக்களாத குழந்தைகளை உருவாக்கினேன். வேலைக்கலையாத இளைஞர்களை இந்த தேசத்தில் உருவாக்கினேன். எண்ணற்ற இளைஞர்களுக்கு வேலை கொடுத்தேன். இந்த நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்தேன். எதையாவது இந்த மாதிரி ஒன்றை பேசி ஓட்டு கேட்க துப்பு இருக்கா மிஸ்டர் மோடி? ஒன்றை இது எதையாவது ஒன்றை சொல்லி ஒண்ணுமில்லை வந்து டாட்டா, அவருக்கு காட்டணும் டாட்டா. எதுக்கு 10 ஆண்டுகள் புதிய இந்தியாவை உருவாக்குற தருணம். இப்ப 10 ஆண்டுகள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? எங்க ஆத்தா 10 மாசம் சுமந்த மாதிரி புதிய இந்தியாவை உங்க வயிற்றுல சுமந்துட்டு இருந்தீங்களா? என்ன நடந்தது? நாட்டு மக்களுக்கு நான் இதுவரை சூப்பு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். இனி வந்தா ஸ்ட்ரைட்டா பாய்சன் தான் முடிச்சு விட்டுருவேன், விஷத்தை கொடுத்து கொன்றுவேன். இன்னும் இந்த சனம் நம்புது. 10 ஆண்டுகளில் செய்யாத ஒன்றை அடுத்த ஒரு 5 ஆண்டில் என்ன செய்ய போகிறாய்? ஏன் இந்த கேள்வி உனக்கு எழ மாட்டேங்குது? ஏன் எங்களை கேட்கிறது? சீமான் இதற்கு என்ன பதில் சொல்கிறார்? ஒன்றுமே பேசாம இருக்கிறார். ஏதாவது வெறியாய் கத்தி விட்டுருப்பார். இதற்கு ஒன்றும் குரல் கொடுக்கவில்லை. என்னடா எங்க ஆத்தா வாடகைக்கு பெற்று விட்டு நேர்ந்து விட்டுருக்காங்கடா நீ, நான் கோயில் கடையை ஊர் ஊரா போய் சுற்றி மேஞ்சிட்டு தெரியுது. உங்களை பெத்த மாதிரி தான் என்னையும் பெற்றிருக்கு. ஏன் உனக்கு தொண்டை இல்லை, குரல் இல்லை? நீ தேர்வு செய்த தலைவனை பேச சொல்லு, எவனாவது பேச சொல்லு. என்னை பேச சொல்ற இந்த பிரச்சனையை தந்தவன் யார்? இவர்கள் தான், இவர்கள் தான். எண்ணூர்ல போய் பாரு, போய் பாரு, என்ன 8000 கிலோமீட்டரா போக போற, இந்த அருக்கு போய் பாரு. அனல் மின் நிலையம், உலர் சாம்பலில் அந்த மண்ணை மக்களை எவ்வளவு நாசம் பண்ணியிருக்கான்னு போய் பாரு. நச்சு ஆலைகளை நிறுவி கடலுக்குள் எண்ணெயை கொட்டுவது, அமோனியா வாயு கசிவை திறந்து விடுவது, மக்கள் வாழ்விடம் அதெல்லாம். இந்த ஆலைகள் இவர்களுக்கு தெரியாமல் வந்ததா? இந்த ஆலைகளை கொண்டு வந்தது காங்கிரஸ், பாரதிய ஜனதா. நிலத்தில் நட அனுமதிச்சது திமுக, அதிமுக. போராடுகிறீர்களே, இதை தந்தது யார் என்று ஒரு நிமிடம் சிந்திக்க வேண்டாமா? இந்த போராட்டத்தை நமக்கு கையளித்தது யார்? திணித்தது யார்? ஏன் அநீதி எதற்கு துணிவில்லாதவன் சகித்துக் கொள்கிறான், தொடர்ச்சியாக சகித்துக் கொள்கிறவன் அடிமையாகிறான். நீ அடிமையாகிவிட்டாய், போர்க்குணமற்று போய்விட்டாய். எது வந்தாலும் சகித்துக் கொள்கிறாய். அம்மா அவன் லஞ்சம் பெறுகிறான், யாருப்பா பெறல? அம்மா அவன் ஊழல் செய்தவன், யாருப்பா செய்யல? அம்மா அவன் கொள்ளையடிக்கிறான், யாரப்பா செய்யல? இப்படி சகித்து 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 அடிமையாகி போனாய்.
என்ன உனக்கு இருக்கு? என்ன பிரச்சனை இல்லை உனக்கு? போக்குவரத்து தொழிலாளர் தெருவில் வந்து போராடுகிறார்கள். நீ இவர்கள் தேவையற்று போராடுகிறார்கள் என்று நினைக்கிறாய். அவன் சம்பளம், அவன் ஊதியம், அவனோட ஊதியத்தில் பிடித்த தொகை, நிலுவைத் தொகை, அதை திருப்பி கேட்கிறான் 7500 கோடி. எங்க அது? எங்க அந்த தொகை? யாரு தின்னு ஏப்பமிட்டது? ஏன் காசு, ஏன் காசு, என்னோட பிடித்த பணம், அதை நான் ஓய்வு பெறும்போது எனக்கு கொடுக்கணும், ஏன் தரல? இதான போராட்டம், இதான போராட்டம். இதை தெரிந்து கொள்ளாமல் நீ எதற்கு வாழ்கிறாய்? அவனுக்கு பாதிப்பு உனக்கு இல்லை, நாளை உனக்கு பாதிப்பு. எவன் வருவான்? யார் வருவான்? ஏன் தன் வீட்டு கூரை எரியாத வரை தண்ணி எடுத்துக்கிட்டு வர மறுக்கிறாய்? அடுத்த வீட்டு கூரை எரிகிறது என்று கதவை சாத்தி விட்டு படுக்கிறாய். காலையில் நீ எழுந்திருப்பாயா? சாம்பல் தான் கீழே கிடக்கும். அந்த நிலை உனக்கு வராது என்று இலங்கையில் நடந்தது இங்கே நடக்காதா? ஒரு ஆப்பிள் 1000 ரூபாய், ஒரு லிட்டர் பெட்ரோல் 1500, கிளர்ச்சி வந்தது, அது வராதா? வரும், வரும். அப்படி ஒரு புரட்சி வரும்போது தலைமை ஏற்கத்தான் உங்கள் பிள்ளைகள் தயாராய் கொண்டிருக்கிறோம். மணிப்பூரில் நடந்தது இங்கே நடக்காதா? குஜராத்தில் நடந்தது இங்கே நடக்காதா? நடக்கும். இவர்கள் வந்தால் திராவிடர்கள் தடுப்பார் என்று நினைக்கிறாயா? இல்லை. இந்தியர் திராவிடர் வெவ்வேறு அல்ல, ரெண்டும் ஒன்றுதான். ஒரு நாள் கட்டி பிடிச்சு கைகுலுக்கி சங்கமிப்பார்கள். எங்க தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் சொன்னது நடக்குது. திராவிடம்ங்கிறது என்ன நினைக்கிற? இந்தியன் திராவிட வெவ்வேறு இல்லைன்னு நீ நம்ப மறுக்கிற. இந்தியன் தேசிய காங்கிரஸ், இந்தியன் தேசிய பாரதிய ஜனதா, பாரத மாதா கி ஜெய், தேச ஒற்றுமை, இறையாண்மை எல்லாம் பேசிய பாரதிய ஜனதா காங்கிரஸ் கர்நாடகா. அந்த மாநிலத்தில் கர்நாடக கட்சியா இந்திய கட்சியா? நான் கேட்கறதுக்கு நல்ல பெருமக்கள், அறிவார்ந்த பெருமக்கள், சிந்தனை ஆற்றல் கொண்ட மக்கள் ஒரு புத்தம் பதில் சொல்லு. கர்நாடகா என்று வருகிற போது அந்த மாநில கட்சியா அது இந்திய கட்சியா? ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது. மேகதாது அணை கட்டிய தீர்வோம், தமிழர்களுக்கு தர முடியாது அப்படின்னு எங்கடா இருக்கும் இறையாண்மை? எங்கடா இருக்கும் தேசப்பற்று? எங்கே இருக்கு? என்னுடைய வளம் நரிமணம் பெட்ரோல், மீத்தேன் ஈத்தேன், அணு உலை மின்சாரம், நெய்வேலி பழுப்பு நிலக்கரி மின்சாரம் எல்லாம் உனக்கு, என் சொத்தெல்லாம் பொதுமை. ஆனால் அவரவர் நீர்வளம் அவரவருக்கு. எத்தனை நாளைக்கு இந்த ஆட்டத்தை காட்டுவேன்? எத்தனை நாளைக்கு? ஒரு நாள் இந்த அதிகாரம் எங்களுக்கு வருகிற போது என்னுடைய வளம் எனக்கே என்று நான் நின்றால் உன் இறையாண்மை, உன் தேசப்பற்று எங்கே இருக்கு?
பிரிவினை தேசத்திற்கு எதிரான சிந்தனையை பிரிவினையை தூண்டுபவர்கள் யார்? இந்த காங்கிரஸ், இந்த பாரதிய ஜனதா. ஏன் அந்த மாநில மக்களின் நலனை பேசுகிறாய்? அங்கே நீ ஆள்கிற உயரத்தில் இருக்கிறாய். அற்ப தேர்தல் வெற்றி, அரசியல் லாபத்திற்காக தமிழ் தேசிய மக்களின் உரிமையை பறிகொடுக்க நீ தயாராகிவிட்டாய். அதனால் நாங்கள் எங்கள் தாயகத்தில் உன்னை பறி கொடுக்க தயாராகிவிட்டோம். காங்கிரஸ் பிஜேபிக்கு நீ மானம் கட்டு ஓட்டு போட்டாய், உன் ரத்தத்தை உன் பிறப்பை சந்தேகிக்கிறோம்டா, உன் ரத்தத்தை சோதிக்கிறோம்டா. ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது சொன்ன கன்னடர்களோடு காங்கிரஸோட கூட்டு, அதுக்கு 10 சீட்டு, நீ மானம் கட்டு போட போறாய் ஓட்டு. கேவலம் கேவலம் கேவலம். ஒரு இடத்துல உன காங்கிரஸ் வெல்லலை. ஏன்? ஏன் தமிழர்கள் கண் முன்னே ஈழ தாயகத்தில் லட்சக்கணக்காக தமிழ் மக்களை கொன்றார்கள். கச்சத்தீவை தான் தோன்றித்தனமாக எடுத்து கொடுத்தார்கள். காவிரியில் தண்ணி தர மறுத்தார்கள். கல்வி உரிமையை எடுத்துக்கொண்டு போனார்கள், மருத்துவ உரிமையை எடுத்துக்கொண்டு போனார்கள், எல்லா மாநில உரிமையும் பறித்தார்கள், இந்தியை திணித்தார்கள். அதனால் தமிழர்கள் வெகுண்டெழுந்து வீழ்த்தினார்கள் என்ற வரலாற்று பதிவு வரவில்லை என்றால் நீ வாழ்ந்தென்ன செத்தென்ன? காந்தி சொல்றார், வாயிலிருந்து வார்த்தை எடுத்து பேசாத, அது கேட்பவன் செவி வரைக்கும் தான் செல்லும். இதயத்திலிருந்து எடுத்து பேசு, அதான் செவியை கடந்து சிந்தனைக்குள் போய் செயலாக்கம் பெறுகிறது. நான் இதயத்திலிருந்தும் எடுத்து பேசவில்லை என் உடன் பிறந்தவர்களே, ஈரக்கொலையிலிருந்து எடுத்து பேசுகிறேன். 20 நாளாக பேசுகிறேன். 100 மணி நேரம் பேசி, 100 மணி நேரம் பேசி. ஒரு நாளைக்கு 6 மணி நேரம், 6.5 மணி நேரம். எவ்வளவு தூர பயணம்? கன்னியாகுமரியில் தொடங்கி இவ்வளவு. யாருக்காக? யாருக்காக? எல்லாம் என் தம்பி தங்கைகளுக்காக. எனக்கு வந்த நிலைமை எனக்கு பின்னால் வருகிற என் சந்ததிக்கு, என் பிள்ளைகளுக்கு, என் தம்பி தங்கைகளுக்கு வந்துவிடக்கூடாது. குடிக்க நீர் இல்லையே, பெங்களூரில் குடிக்க நீர் இல்லை என்கிறான். அது ஏன் இங்கே வராது என்று நினைக்கிறேன்? தேர்தல் முடிந்தவிட நீ எழுதிவை, நம்ம அக்காவும் தம்பியும் தெருவில் மைல் கிலோமீட்டர் கணக்கில் பானையை போட்டுக்கிட்டு நிற்பார்கள், தண்ணி கிடைக்குது. அப்ப நீ என்ன சிந்திக்கணும்? போன் அடி, அப்போலோ அப்போலோ கேன்கனா வரும். எப்படி அரசுக்கு கிடைக்காத தண்ணி எப்படிடா முதலாளிக்கு கிடைக்குது? அந்த கேள்வி தான்டா வேணுங்க, அதான் வேணும். தவித்த வாய்க்கு தேசத்தின் குடிகளுக்கு தண்ணீர் கூட தர முடியாத இந்த அரசு இருந்தால் என்ன, செத்தால் என்ன? அந்த கோபம் உனக்கு வந்தால் எனக்கு ஓட்டு போடு, இல்லைன்னா எவனுக்கோ போடு, எவனுக்கோ போடு, எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது.
போடு பாரு, கருணாநிதி சமாதி ஒரு தடவை பாரு, கடற்கரையில் இருக்கிற ஜெயலலிதா, எம்ஜிஆர், அண்ணா சமாதி ஒரு தடவை பாரு. நேர போ, நேர போ, தஞ்சாவூருக்கு போ, உடையாளூருக்கு போ, உடையாளூர்னு ஒரு ஊருக்கு போ. உலகத்தின் மிகப்பெரிய வல்லரசை நிறுவிய என் பாட்டன் இருக்கான் அருண்மொழி சோழன், அரசனுக்கு அரசன். போய் பாரு, போய் பாருடா, ஒரு தடவை போய் பாருடா. அண்ணன் சொன்னதுக்காகவாது போடா, தயவு செய்து போடா, போய் பாருடா. அவ்வளவு பெரிய கோயிலை கட்டிய என் பாட்டனை போய் பாரு, உன் இனப்பெருமையை போய் பாருடா. ஒரு கிழிஞ்ச ஓலை குடிசையில ஒரு சிவலிங்க வடிவில சாஞ்சு கிடக்கிறானடா. நாதியற்று போனமாடா நம்ம. ஏன் இவர்கள் சமாதி கட்ட மாட்டார்கள்? இவர்கள் சமாதி ஆகி விடுவார்கள் என்ற அச்சம். உன் பரம்பரை பெருமையும் வரலாற்று சுவடுகளை மறைப்பார்கள். எங்கும் கருணாநிதி, எதிலும் கருணாநிதி. கையெடுத்து கெஞ்சி கேட்டேன், டாஸ்மாக்கு வச்சு விடுங்க. கருணாநிதி படிப்பகம் கட்டிய நீங்கள் ஏன் கருணாநிதி குடிப்பகம் தொடங்க மாட்டேங்கிறீர்கள்? அதுக்கு அவர் பேரை வைத்தால் என்ன? அதான் அவருக்கு பொருத்தம். தமிழ்நாட்டில் முதல் முதலாக மதுவை கொண்டு வந்த மகான் அவர்தான். நீ சிந்திக்கிற திறனற்று இருக்கணும். எங்க ஐயா சகாயம் ஐஏஎஸ் படிக்கும்போது என்று சொல்றார், தலைவரை இதை நீங்க பேசுங்க. என்ன என் ஐஏஎஸ் பயிற்சிப்போ மக்களுக்கு கற்பிக்காதே, கற்பித்தால் அவன் அறிவு பெறுவான், அறிவு பெற்றால் கேள்வி கேட்பான், நம்ம இடத்துல பதில் இருக்காது. எதுக்கு உன்னை குடிக்க வைக்கிறான்னு தெரியுதா? எதுக்கு? நீ சிந்திக்கிற திறனற்று போனாதான் திருப்பி திருப்பி உதயசூரியன் ஓட்டு போடுவ. நீ உதயநிதி ஏற்றுட்டா அப்புறம் இன்ப நிதியை முதல்ல ஒருத்தெல்லாம் சொல்றானே, இன்ப நிதியை முதலமைச்சரா பார்த்துட்டு சாகணும். எப்படா அவன் வீட்டுல எல்லாம் சோறு போடுறாங்க அவனுக்கு? எப்படி அவனை பெத்த, அவன் பெத்த பிள்ளைகள்லாம் எப்படி தெருவில் நடமாடுது மானரோசத்தோட? அவன் வருவான் இன்ப நிதி, உனக்கு காலங்காலமா துன்ப நிதி தான். என்ன நிதி பற்றாக்குறையாகி போச்சு நாட்டுல. எல்லா நிதியும் அவர் வீட்டுல இருந்தா தயாநிதி, இன்ப நிதி, உதயநிதி, அருள்நிதி, எல்லா நிதியும் அவர் வீட்டுல இருந்தா உனக்கு அப்படி நிதி இருக்கும் நாட்டுல? சிந்திக்கணும். சிந்தித்தால் சந்தேகம் வரும். சந்தேகம் வந்தால் ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்வி வரும். கேள்விதான் அறிவின் பிறப்பிடம். நீ என்னைக்கு கேள்வி கேட்டிருக்க? இருந்துட்டோம் திமுகவில், இருந்துட்டோம் அதிமுகவில், இருந்துட்டோம் பிஜேபி. மதம் மதம், என் மதம், என் ஜாதி, என் ஜாதி. கருமம். சாதி மதம் பேசிட்டே இரு. மண்ணள்ளி வித்துட்டான், 32,000 செத்துருச்சு. நீ சாதியை காப்பாத்திக்கிட்டே இரு, சாதியை காப்பாத்திக்கிட்டே இரு. மதம் பேசிக்கொண்டே இரு, மதம் மதம் பேசிக்கொண்டே இரு. மலையை புறம் வெட்டி தின்ட்டான். மயிர் நாடா வாழ்வ, மலை மணல் இல்லாம. மழை இல்லை என்றால் மழை ஏது? மழை இல்லை என்றால் நீர் ஏது? நீர் இல்லை என்றால் நிலம் ஏது? வளம் ஏது? உனக்கு உணவு ஏது? நீ வாழ்வது ஏது? தெரியாதா உனக்கு? மழை இல்லாத நிலம் பாலைவனமாகிவிடும் என்கிற அடிப்படை அறிவு கூட உனக்கு இல்லையா? இல்லையா?
ஒரு தனி ஒரு அயோக்கியன் வெட்டினா தடுக்கலாம். அரசே வெட்டுதடா, அரசே அள்ளி திங்குதே, அரசே அள்ளி விற்குதே, என்ன செய்வாய்? உன்னால் உருவாக்க முடியாத ஒன்றை உனக்கு அளிக்கிற உரிமை யார் கொடுத்ததுன்னு ஈ.எஃப். சுமாசர் கேட்கிறானே. நீ படி, சிறிய அளவு சின்ன புத்தகம் தான். மரத்தை வெட்டினா நட்டு வளர்த்துருவ, நீரை உறிஞ்சி வித்தா தேக்கி வச்சிருவ, மலையை மணல் எப்படி உருவாக்குவ? எப்படி உருவாக்குவ? நீ அவனுக்கே ஓடு போட்ட, மறுபடியும் போடு, உதயசூரியனுக்கு போடு, ரெட்டலைக்கு போடு, கைக்கு போடு, தாமரைக்கு போடு, போடு போடு போட்டு நேரம் வீட்டுக்கு வா, எங்களையெல்லாம் தூக்கி சுடுகாட்டில் போட்டுரு, போடு. இப்போ ரோட்டில் போட்டிருக்க, இன்னொரு தடவை போட்டு சுடுகாட்டில் போட்டு நிம்மதியாக இரு. குடு, நாட்டை அவங்க கிட்டே கொடு. இந்த ஆற்று மணல் கொள்ளையை பற்றி இந்த கட்சி தலைவர்கள் ஏதாவது கூட்டணி கட்சி பேசினதையும் பார்த்தோம்னா, மலையை எம் சாண்டு என்று நொறுக்கி விற்கிறியே, மலையை மணலாக்கிட்டீன்னா மழை பொழிவை எப்படி பெறுவாய்? அது ஏதாவது நீ கேட்கிற பேசி பார்க்குறியா? நீ பேசி பார்க்குறியா? விவசாயி போராட்டத்தை பற்றி இதில் எந்த கட்சி தலைவராவது பேசி பார்க்குறியா? பேசி பார்க்குறியா? ஐயா ஸ்டாலின் மட்டும் பேசுறார். எப்படி பேசுறார்? டெல்லியிலே போராடுகிற விவசாயிகளை தீவிரவாதி போல் மோடி நடத்துகிறார் அப்படின்னு. திருவண்ணாமலையில் மேல்மா சிப்காட்டுக்கு என் விளைநிலத்தை பறிக்காதே என்று போராடின விவசாயி மேல குண்டாஸ் போட்ட திராவிட மாடல் தலைவர் 7 பேர் மேலே குண்டாஸ் போட்டு தூக்கி போட்ட இவர், நீங்கள் எப்படி நடத்தினீர்கள் எங்களை? போராடிய விவசாயிகள் மீது குண்டாஸ் போட்ட பெருந்தகை மோடியை குறை சொல்லுகிறார். 100 கேள்விகள் தினமலர்ல பிஜேபி ஐயா ஸ்டாலினுக்கு நான் கேட்ட ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல, அப்ப 100 கேள்வி அவரிடம் பார்த்து கேள். பணம் செல்லாது என்று சொன்னபோது நீங்கள் சொல்லிய காரணங்கள் என்னென்ன? என்னென்ன? தீவிரவாதம் ஒளிந்துவிடும், ஒளிந்துவிடும். கற்பணம் ஒளிந்துவிடும், ஒளிந்துவிடும். ஊழல் லஞ்சம் ஒளிந்துவிடும். ஒளிந்ததா? ஒளிந்ததென்றால் எதற்கு எல்லார் வீட்டிலும் வருமான வரி சோதனை, அமலாக்கத்துறை சோதனை? இப்ப 4 கோடி எப்படி பிடிச்சீங்க? ஒளிந்ததென்றால் 6680 கோடி தேர்தல் பத்திரத்தின் மூலம் நீங்கள் எப்படி வாங்கினீர்கள்? பயங்கரவாதம் தான் ஒளிந்து விட்டது, அப்புறம் அதற்கு என்னையே? பயங்கரவாதம் தான் ஒழித்து விட்டீர்களே, உங்களுக்கு எதுக்கு பாதுகாப்பு? தம்பி அண்ணாமலைக்கு எதுக்கு பாதுகாப்பு? நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினுக்கு இல்லாத பாதுகாப்பு தம்பி அண்ணாமலை பெற்றிருக்கிறார். ஏன் பயம்? ஒரு கோழை வீரமாக பேசிக்கொண்டு திரிவதல்லடா, வீரமா வாழணும், அவன் தான் வீரன். எதுக்கு உனக்கு பாதுகாப்பு? ஒரு தலைவன் தான் நாட்டுக்கு பாதுகாப்பு. தலைவனே பாதுகாக்க பெரிய படையை வச்சிருந்தா யார்கிட்ட இருந்து யாரை பாதுகாக்கிறீங்க? படை வச்சிருக்க, எதுக்கு உனக்கு பாதுகாப்பு? நாங்கெல்லாம் அப்படித்தான் பாதுகாப்பு சுற்றி தெரியுமா? பயங்கரவாதத்தை ஒழிச்ச பிதா மக்களாயிடுச்சு நீங்க, பிறகு உங்களுக்கு எதுக்கு பாதுகாப்பு?
50 நாள் பொறுத்திருங்கள், சொர்க்கத்தில் கொண்டு வைப்பேன். செத்துத்தான் சொர்க்கத்துக்கு போனார்கள் வெளியே. எங்கே ஒளிந்தது? எங்கே ஒளிந்தது? 1000 ரூபாய் செல்லாதீர்கள். அந்த காலகட்டத்தில் என் மக்கள் பட்ட துயரத்தை நீங்கள் எண்ணி பார்த்ததுண்டா தலைவர் பெருமகளே? மகளுக்கு திருமணம், உறவெல்லாம் கூடியாச்சு. காலையில் போய் நகை வாங்க வேண்டும், உடை எடுக்க வேண்டும், பாத்திர பண்டம் வாங்க வேண்டும். ராத்திரியில் பணம் செல்லவில்லை பெருமக்களே. அப்பாவை மருத்துவமனையில் சேர்த்தாச்சு, பணத்தை கட்டி கூட்டிட்டு வரணும், காலையில் போய் கூட்டிட்டு வரணும். லட்ச ரூபாய் எடுத்து வைத்திருந்தேன், பணம் செல்லலை பெருமக்களே. எவ்வளவு பெரிய பாதிப்பை இந்த நாட்டு மக்களுக்கு தந்தீர்கள். ஒரு வருத்தம், 1000 ரூபாய் செல்லாது என்றீர்கள், 2000 தான் செல்லும் என்றீர்கள். இப்போது 2000 செல்லாது என்கிறீர்கள். ஏன் செல்லாது 2000? இப்போ செல்லா கிராசுகளிடத்தில் நீ அதிகாரத்தை கொடுத்து விட்டு இப்படி சிக்கி தவிக்கிறாய். எத்தனை கேள்வி இந்த பாரதிய ஜனதா கட்சி, அதன் ஆட்சி, அதன் தலைவர் பெருமக்கள்கிட்ட எழுப்புகிறோம். ஒன்றுக்கு பதில் சொல்ல முடியாத நீங்கள் ஐயா ஸ்டாலினுக்கு 100 கேள்வி, ஒரு பக்க விளம்பரம் பல கோடி செலவழிச்சு. கேவலம். மோடி தமிழ்நாட்டில் வந்து நான் Narendradas Modi, prime minister of India 10 years நான் இருந்திருக்கேன். 10 ஆண்டுகளில் பாரத நாட்டின் மக்களுக்கு இவ்வளவு நலத்திட்டங்களை செஞ்சிருக்கேன். அதை சொல்லி ஓட்டு கேட்க துப்பு இல்லை, வக்கு இல்லை. இங்க வந்து எம்ஜிஆர் ஹே, ஜெயலலிதா ஜி ஹே, அதெல்லாம் தெரியும் ஜி ஹே. நீங்க சொல்லி மோடி சொல்லி எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு தெரிய வேண்டிய நிலைமையில தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றும் இல்லையே, ஒன்றும் இல்லையே. அண்ணாமலை அவர்கள் 24 தேர்தலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி இருக்காது, 24 தேர்தலுக்கு பிறகு அதிமுக இருக்காது, திமுக மட்டும் இருக்கும். அது ஏன் இருக்குது? இந்த கள்ள காதல், அவங்க சொல்லுவாங்கல்ல கள்ள காதல் கூட்டணி. தலைவாசல் வெளியே வர்றதில்லை, கொல்லவாசல் வெளியே வர்றது. எல்லாரும் தூங்கினவரு கதவை திறந்து விட்டுறது. இந்த அயோக்கிய பயில கூட்டம் இருக்கு, திமுக மட்டும் இருக்கு, எதிர்ப்பதில்லை. ஏன் இந்தியம் திராவிடம் வெவ்வேறு இல்லை? ஏன் இந்திய கட்சிகள் மாநிலம் என்று வரும்போது மாநில நலனை பேசும், அது இந்தியன் மாநில நலனுக்காக தொடங்கப்பட்டது என்று பேசுகிற திராவிடம் இப்போது இந்திய நலனை பேசும். ரெண்டும் ஒண்ணுதான்டா. கர்நாடக தேர்தல், கேரள தேர்தலில் காங்கிரஸ் கேரள நலன் பேசும், கர்நாடக நலன் பேசும் காங்கிரஸ், பாரதிய ஜனதா கம்யூனிஸ்ட். ஆனால் இந்த திமுக, இந்த திராவிட கூட்டம், திருட்டு கூட்டம், மாநில நலன், மாநில உரிமை, மாநில தன்னாட்சி என்று பேசிய இந்த திமுக இந்தியாவை காப்பாற்ற ஸ்டாலின் அழைக்கிறேன் வாருங்கள். யாரு? இவர் இந்தியத்துக்கு போயிடுவாரு, அவர் திராவிடத்துக்கு வந்துடுவார். தக்ஷாலி இவர், ஆனால் ரெண்டும் சேம் திங், சேம் பிளட்.
கிளீன் இந்தியா கொண்டு வந்தார் மோடி. செய்யல, அதை உங்கள் பிள்ளை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். என்ன seeman கிளீன் இந்தியா? இவங்களெல்லாம் தொடச்சு தூர வாடுறதாண்டா கிளீன் இந்தியா. எதாடா உண்மையிலேயே கிளீன் இந்தியாவா இருக்கும்? பசி பஞ்சம் இல்லாத, ஏழ்மை வறுமை இல்லாத, ஊழல் லஞ்சம் இல்லாத, வேலையின்மை என்கிற சொல் இல்லாத, பெண்ணிய வன்கொடுமை, பெண்ணியல் அடிமைத்தனம், பாலியல் வன்கொடுமை, இதெல்லாம் இல்லாத ஒரு தேசம் தாண்டா தூய்மை இந்தியா.